துலா ராசிக்காரர்கள் 6ஆம் இடம் ரோகஸ்தானத்தில் சனி வராரு. 6ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி கண்டிப்பாக துலா ராசிக்காரர்கள் எது அற்புதமாக பார்க்கணும், திருநாகேஸ்வரம் போகணும். திருநாகேஸ்வரம் மிக மிக முக்கியம். தென்குடி திட்டை என்று ராஜகுரு கோயில் தஞ்சாவூரில் இருக்குது, அந்த கோயிலும் போகணும். கண்டிப்பாக அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய பாடல் 40, பாடல் 59, பாடல் 75 கண்டிப்பாக படிக்கக்கூடிய ராசிகளில் துலாம் வருகிறது. 6ஆம் இடத்தில் சனி என்றது ரொம்ப அற்புதமான யோகம். அதே சமயம் அஷ்டமத்திலிருந்து குரு 9ஆம் இடம் வராரு. 9ஆம் இடத்தில் குரு வந்தால் யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் குரு உங்களை அரவணைத்து காப்பாற்றுவார். 6இல் இருக்கக்கூடிய சனி விவேகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் தருவார். 11இல் இருக்கக்கூடிய கேது மன நிம்மதியை கொடுப்பார், நிம்மதியான தூக்கத்தை கொடுப்பார். ஒரு கால் பாதத்திற்கும் அலர்ஜி விஷயத்திலும் கவனமாக பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த சனி பயிற்சியிலேயே டாப் மோஸ்ட் ராசிக்காரர்களில் வரக்கூடியதில் துலா ராசிக்காரங்க வராங்க. அதனால தொட்டதெல்லாம் தொடங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் ஏற்படும், புத்திர சந்தான அனுகூலம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரிய தடைகள் டக்குன்னு நிவர்த்தி ஏற்படும். குரு பார்வை உங்களுக்கு இருப்பதனால் திருமண தடையிலிருந்து, தொழில் தடையிலிருந்து, வீடு கட்டுறதுலேருந்து, இன்டீரியரை மாற்றுறதுலேருந்து, வண்டி வாகனம் புதுப்பிக்கிறதுலேருந்து, அவார்டு கிடைக்கிறதுலேருந்து, கலைத்துறையினர், சினிமா துறையினர், விஞ்ஞானிகள், அரசியல்வாதிகள்லாம் பெரிய பொறுப்புகள் வருவார்கள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் 2 வருஷம் 3 வருஷமாக ரொம்ப ஒரு ஒட்டுதல் இல்லாமல் ஏதோ கடமைக்குன்னு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் மாறி அந்யோன்யம் அதிகரிக்கிறது. உறவினர்கள் வீட்டுக்கு செல்றது, நண்பர்கள் வீட்டுக்கு வருவது, பெரிய மக்களை சந்திப்பது, குடும்பத்தில் காணப்பட்டிருந்த ஒரு மன இறுக்கம் போகிறதெல்லாம் ஏற்படக்கூடிய ராசி யாரு? துலாம். இந்த வாட்டி இந்த 6இல் இருக்கக்கூடிய சனியில நீங்கள் டெவலப் ஆகலைன்னா நீங்கள் தான் தப்பு பண்ணுறீங்கன்றது எழுதி வைக்காத ஒரு சட்டம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதி அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சி துலா ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி.